அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to rabiyaseen YouTube channel. இன்றைக்கி என்ன டிஷ் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசித்து இறால் பிரியானி செய்யலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சு. நிறையாலாம் கிடையாது, lunch box ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போக போகிறேன். குக்கரில் இப்போ இறால் பிரியானி செய்யலாம், எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய். நெய் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும் பிரியாணிக்கு. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துருக்கேன். வாசனைக்காக பட்டை கிராம் சேர்த்துருக்கேன். இறால் வந்து ஆல்ரெடி நான் மசாலா தடவி ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். எப்போதுமே ஊற வச்சு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி சேர்த்தா பிரியாணிக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, நம்மளுக்கும் ரொம்ப இஷ்டமாக இருக்கும். அந்த ஸ்மெல், அந்த ஒரு ஸ்மெல் வந்து வராது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் பிரியானி. அது ஒரு பக்கம் வேகுது, ஃபைவ் மினிட்ஸ் தான், ரொம்ப வேக வைக்க வேணாம். அதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம தக்காளி ரெண்டு பெரிய சைஸ் அரிஞ்சு அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் பிரியானி மசாலா, மஞ்சத்தூள், ஜீரகத்தூள், அவ்வளோதான். நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருந்த இறாலை இது கூட சேர்த்துடலாம். இந்த மசாலா இறால் எல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகி நல்லா வெந்ததுக்கப்புறம் தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணிக்கு எப்போதுமே. இது எல்லாம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், அதுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி, அவ்வளோதாங்க. நான் சும்மா லஞ்ச் பாக்ஸுக்கு மட்டும்தான் இந்த டிஷ்ஷு செய்கிறேன். இது வந்து நிறையா பேருக்கு செய்யணுன்னா நிறையா நம்ம வந்து மசாலா, அரிசி, தண்ணி எல்லாத்தையும் நிறையா ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நான் அரிசி வந்து ஒரு டம்ளர் ஊற வச்சுருக்கேன். எப்போதுமே ஒரு கால் மணி நேரம் இல்லாட்டி அரை மணி நேரம் ஊற வச்சு அந்த அரிசி நம்ம வந்து பிரியாணிக்கு செஞ்சால் அதுவும் நல்லா பூ போல் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து மசாலா நல்லா வெந்துடுச்சு, கிரேவி மாதிரி பதத்துக்கு வந்துடுச்சு. உப்பு சேர்த்துருக்கேன். இது கூட நான் வந்து தண்ணி ஆட் பண்ணி அதுக்கப்புறம் அரிசியும் சேர்த்து ஒரு அஞ்சு விசில் விட்டுருக்கேன், அவ்வளோதாங்க. நம்ம விசில் ஆஃப் ஆஃப் ஆனதுக்கப்புறம் நம்ம பிரியானி திறந்து பார்க்கலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்போதுமே குக்கரில் வந்து நம்ம ரைஸ் பிரியானி செய்யும்போது அதிகமான விசில் விடக்கூடாது. நான் வந்து ஒரு நாலு விசில், அதிகபட்சம் அஞ்சு அஞ்சு விசில் விட்டேன். அதுக்கப்புறம் கரெக்டாக வந்துருச்சு. நீங்களும் இந்த மாதிரி என்ன lunch box செய்கிறது, டெய்லி ஸ்கூலுக்கு, இப்போ ஸ்கூல் ஓப்பன் ஆகிடுச்சு இல்லையா, டெய்லி ஏதாவது விதவிதமாக செய்யணும் அப்படின்னு குழந்தைங்களுக்கு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த இறால் பிரியானி ரொம்ப பெஸ்ட்டானது, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். வீட்டில் சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கும்போது கம்மியாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். நான் அரை கிலோ இறால் எடுத்து இந்த மாதிரி செஞ்சேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இதுக்கு சைடிஷ் வந்து ரைத்தா. இதுக்கு வந்து வேறு எதுவுமே தேவையில்லை, ஆல்ரெடி அதில் நிறையா இறால் இருக்கிறதுனால நம்மளுக்கு வேறு எதுவும் சைடிஷ் தேவையில்லை. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்க விரும்பியும் சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்களோட குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாக இதை சூஸ் பண்ணி கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. Thank you.